ஜெயலலிதா அம்மையாருடைய நினைவிடம் இருக்குல்ல, மெரினா பீச், அந்த நினைவிடத்துக்கு கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காரு. யார்? எடப்பாடி பழனிசாமி. இப்படி ஒரு 6 கோடியை பாக்கி வச்சிருக்காங்கன்னு சொன்னோன்னா நம் முதலமைச்சர் சொன்ன பதில், இதை ஏன் என்கிட்ட கேட்குறீங்க, அந்த 6 கோடி ரூபாயை அவர்களுக்கு தந்து விடுங்கள் என்று ஜெயலலிதா அம்மையாருடைய நினைவிடம் கட்டக்கூடிய அந்த பாக்கியவே என் தலைவன் தாயா அன்னைக்கு கொண்டு வந்து ஃபுல் பண்ணாரு. நீங்க உங்க தலைவி அம்மான்னு கூப்பிட்டீங்களே, நாங்க ஏதாவது கேட்டோமா?
தந்தை பெரியாரோடு புகைப்படமே எடுக்காத முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதான்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? அம்மா அம்மான்னு சொல்லி ஜெயலலிதாவை சீரழிச்சிட்டு இன்னைக்கு சின்ன அம்மான்னு சொல்லி சசிகலா காலில் விழுந்து முதலமைச்சரானவர் தான் எடப்பாடி பழனிசாமி. ஜெயலலிதாவின் சமாதிக்கு கூட பணம் கொடுத்ததே நம்ம முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தான் பேசியிருக்காரு திண்டுக்கல் லியோனி அவர்கள்.
ஏன் இடம் பெறலை? அவங்க நமக்கும் முதலமைச்சராக இருந்தவங்க, நம்ம அவங்கள மதிக்கணும். பெரியாரோட இருந்த அந்த அம்மையாருடைய புகைப்படத்தை எப்படியாவது தேடி எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி பெரியாரிடம் ஒரு நிதி கொடுப்பதற்காக ஜெயலலிதா அம்மையார் எடுத்த அந்த புகைப்படத்தை எங்கேயோ தேடி கண்டுபிடித்து கேரளாவில் இருக்கும் அருங்காட்சியகத்தில் ஜெயலலிதா அம்மையாரும் பெரியாரும் இருக்கிற புகைப்படத்தை வைக்க வேண்டும் என்ற ஆணை பிறப்பித்த முதலமைச்சர் நம் திராவிட மாடல் முதலமைச்சர். அவங்களையும் மதிக்கணும்னு இப்படி ஒரு பெருந்தன்மை உலகத்தில் எந்த முதலமைச்சருக்காவது கிடைக்குமா? அதை விட ஜெயலலிதா அம்மையாருடைய நினைவிடம் இருக்குல்ல, மெரினா பீச், அந்த நினைவிடத்துக்கு கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காரு. யார்? எடப்பாடி பழனிசாமி. கட்டி முடிச்சிட்டாங்க. 6 கோடி ரூபா பாக்கி. யாருக்கு? கான்ட்ராக்டுக்காரனுக்கு. ஆட்சி முடிஞ்சு போச்சு 2021. கான்ட்ராக்டுக்காரன் 6 கோடி கிடைக்காம தலையில் கோடி துணியை போட்டுக்கிட்டு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கானப்பா, உங்கள் அம்மாவோட நினைவிடத்தை கட்டினதுக்கு எனக்கு இந்த நிலைமையா அப்படின்னு கண்ணீர் விட்டு கதறேன். வந்து நம்ம பொதுப்பணித்துறை அமைச்சர் அண்ணன் ஏவா வேலுக்கிட்ட வந்து அழுகுறேன். அவன் கொடுத்த ஃபைலை நம்ம முதலமைச்சர்கிட்ட கொண்டு போகிறாரு அண்ணன் ஏவா வேலு. இப்படி ஒரு 6 கோடியை பாக்கி வச்சுருக்காங்கன்னு சொன்னோன்னா நம் முதலமைச்சர் சொன்ன பதில், இதை ஏன் என்கிட்ட கேட்குறீங்க, அந்த 6 கோடி ரூபாயை அவர்களுக்கு தந்து விடுங்கள் என்று ஜெயலலிதா அம்மையாருடைய நினைவிடம் கட்டக்கூடிய அந்த பாக்கியவே என் தலைவன் தாயா அன்னைக்கு கொண்டு வந்து ஃபுல் பண்ணாரு. நன்றி கட்ட எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு பேசுகிறாரு. அதாவதுங்க, நாங்கள் எதற்காக டெல்லிக்கு போனோம்னா போய் காலில் விழுந்து எந்திரிச்சதான் வெட்ட வெளிச்சமாக ஆகிப்போச்சு. அப்புறம் இப்படி நாகப்பாம்பு மாதிரி சுற்றி சுற்றி என்ன பிரயோஜனம்? செங்கோட்டையன் தனியாக போய் பார்க்குறாரு, CV Shanmugam போய் தனியாக பார்க்குறாரு, அதிமுக காரங்கெல்லாம் தலையில் துண்டை போட்டு எங்கடா போய் இதை முடிக்க போகிறாங்க, கொண்டு போய் இந்த கட்சியை எங்கே சேர்க்க போகிறாங்கன்னே தெரியலையேன்ட்டு மொழி விதிங்கி போய் கிடக்குறாங்க. இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு தலைவரின் கையில் திராவிட மாடல் ஆட்சி. இன்னைக்கு நம்ம சகோதரிகள் இருக்காங்களே, என் தம்பி பேசும்போது சொன்னாரே அம்மா அப்பாங்கிற வார்த்தை, தமிழில் மட்டும்தான் அம்மா அப்பாங்கிற வார்த்தை எவ்வளவு அழகான வார்த்தை பாருங்க. ஆங்கிறது உயிரெழுத்து, இம்முங்கிறது மெய்யெழுத்து, மாங்கிறது உயிர்மெய் எழுத்து. உயிர் என்ற ஆவையும் மெய் என்ற உடலையும் நமக்கு தந்து உயிர்மெய்யோடு நம்மை இந்த உலகத்திற்கு கொண்டு வந்தவள் அம்மா. அப்படிங்கிறதுனால தான் அம்மாங்கிற எழுத்து தமிழில். அதே மாதிரி தான் அப்பா. ஆங்கிறது உயிரெழுத்து, இப்புங்கிறது மெய்யெழுத்து, பாங்கிறது உயிர்மெய் எழுத்து. உயிரை தந்து மெய்யை தந்து என்னை உயிர்மெய்யாக திண்டுக்கல் லியோனியை இந்த மேடையில் கொடுத்தவர் என் தந்தை அப்பா. அம்மாங்கிற வார்த்தையை நம்ம எப்போ பயன்படுத்துவோம்? வேதனைப்படுறப்ப தான். ஆப்ரேஷன் பண்ணி ஒருத்தன் ஆஸ்பத்திரியில் படுத்திருக்கேன், அம்மா அம்மா அம்மான்னு தான் அழுவானே ஒழிய எவ்வளவு பாசமாக இருந்தாலும் எவனாவது அவன் பொண்டாட்டி பேரை சொல்லி அழுதுருக்கானா? சரஸ்வதியே சரஸ்வதியே, நரசம்மா வருது, அறுத்து போட்டு கிடந்தாலும் திமுருன்னு நாட்டங்களை, என்னடா சரஸ்வதி? அந்த அம்மா பேர் சரஸ்வதி. அம்மான்னு கூப்பிட்டா அந்த வலி குறையும். அப்பாங்கிற வார்த்தையை எப்போ உச்சரிப்பான் தெரியுமா? வலி பிரச்சனையெல்லாம் தீர்ந்து போகிறப்ப, வலியெல்லாம் குறைஞ்சோன்னா அப்பா நிம்மதியாக இருக்க முடியாமா. வலிகளும் பிரச்சனைகளும் தீரும்போது பயன்படுத்துகின்ற வார்த்தை அப்பா. இன்று தமிழக மக்களின் பிரச்சனைகளையும் வலிகளையும் தீர்த்த ஒரு முதலமைச்சர். அதனால தான் அவர் அப்பான்னு கூப்பிடுறான். ஆனால் CV Shanmugam என்னடா அப்பா, நான் அப்பா, நீங்க உங்க தலைவி அம்மான்னு கூப்பிட்டீங்களே, நாங்கள் ஏதாவது கேட்டோமா? எங்களுக்கு அம்மா இருக்கும்போது உங்க அம்மா எதுக்குடா நாங்கள் அம்மான்னு கூப்பிடணும் அப்படின்னு நம்ம கேட்டோமா? நம்மளும் சேர்ந்தா அம்மா அம்மான்னு அது இப்போ போஸ்ட்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தான். சரி, அந்த அம்மாவையாவது நிரந்தரமாக வச்சுருந்தீங்களா? அதுக்கப்புறம் ஒரு பச்சை சீலையை கட்டி இன்னொரு அம்மாவை உருவாக்கி சின்னம்மா அப்படின்னா அந்த அம்மா அப்படியே எங்கே கிடக்குன்னே தெரியல. இப்போ அந்த அம்மாவோட காலில் உளுந்து முதலமைச்சரானவர் தான் எடப்பாடி பழனிசாமி. என் தலைவரை கை நீட்டி பேசுவதற்கு எந்த அருகதையும் இல்லை அவருக்கு. அந்த அம்மாவையாவது நிம்மதியாக வச்சுருந்தீங்களா? அவங்களுக்காவது துரோகம் பண்ணாமல் இருந்தீங்களா? அவங்களுக்கும் துரோகம். துரோகத்தின் மொத்த உருவமாக இருக்கும் எடப்பாடி பழனிசாமி. இன்னைக்கு அவர் பேசுகிறார், எங்களுடைய தலைவருடைய ஆட்சி 2026 முடிய போகுதான், இவர் தலைமையிலான அதிமுகவுடைய ஆட்சி 2026 மலரப்போகிறது அப்படின்ட்டு இவங்க போஸ்ட். புரட்சி தமிழன் எடப்பாடி பழனிசாமி 2026 ஆட்சி அமைப்பார். எம்ஜிஆர் மாதிரி தொப்பி வச்சு கூலிங் கிளாஸ் போட்டு விட்டுருக்காங்க. எம்ஜிஆர் கல்லறையிலிருந்து அழுதுகிட்டு இருக்காரு, ஏன்டா என் உருவத்தை இப்படி அசிங்கப்படுத்துறீங்க? அந்த வெள்ளை தொப்பியும் கூலிங் கிளாஸும் அவர் ஒருத்தருக்கு தாயா நல்லா இருக்கான். நீ இந்த இவருக்கு போட்டு, எங்கள் தலைவர் மஞ்சள் துண்டா போட்டு உட்காந்துருக்காரு, இல்லை கூலிங் கிளாஸ் போட்டு உட்காந்துருக்காரா? அந்த மாதிரி இன்னொருவரை பார்த்து காப்பி அடித்து வேஷம் போடுற தலைவர் எங்கள் தலைவர் அல்ல. தலைவர் முத்தமிழறிஞரின் செயலை பின்பற்றுவாரே ஒழிய அவருடைய மஞ்சள் துண்டையும் கூலிங் கிளாஸையும் போட்டுக்கிட்டு நாடகம் போடுபவர் என் தலைவர் அல்ல. வெள்ளை தொப்பியை வச்சு கூலிங் கிளாஸ். இதில் எம்ஜிஆருடைய பிறந்த நாள் நேரம் ஆகி போச்சா? எம்ஜிஆருடைய பிறந்த நாள் நடத்துகிறாங்க. அப்போ உட்காந்து அதிமுகவோட பகுதி செயலாளர், நம்ம பாபு மாதிரி ஒரு பகுதி செயலாளர், டாய் மைசெட்டுக்காரன்ட்ட எம்ஜிஆர் பாட்டை தவிர வேறு எதுவும் போடக்கூடாதா? சரிண்ணே, எம்ஜிஆர் பாட்டு மட்டும்தான். அப்புறம் நீங்கள் கூப்பிட்ருக்கீங்க, எம்ஜிஆர் பாட்டை வேறு பாட்டு எடுத்துகிட்டு வருவான். போடுறா மொதல் பாட்டு காலைல 6 மணிக்கு சீடியை போடுறேன். உதய சூரியனின் பார்வையிலே உலகம் விழித்து கொண்ட வேளையிலே இமயத்தில் இருக்கும் குளிர்கா டாய் மூஞ்சியும் முகரையும் எம்ஜிஆர் பாட்டு தாயா அன்பே வாழ முதல்ல இந்த பாட்டு உதயசூரியன் பாடியிருக்காரு. அப்போ பாடினாரு, அதுக்கு என்ன என்ன சொல்கிற? டாய் உதயசூரியன் கருப்பு சோப்பு எதுவும் வரக்கூடாது, அப்படி பாட்டாக எடுத்து போடுறேன். அடியிலேருந்து ஒரு சீடி எடுத்து போடுறேன்.